ஹாய் தர்ஷினி குட்டி, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டிங்களா? போயிட்டு வந்துட்டிங்களா? ஹோம்ஒர்க் பண்ணலையா?
வீடு எடுத்து தான் எழுதணும்.
அப்படியா? சரி, சாப்பிட்டீங்களா ஸ்கூலில்? என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார் தான்.
சாம்பார் சாதமா? கூட்டுக்கு? ஆ,
உளுந்து தண்டு.
உருளைக்கிழங்கா? சரி, ஸ்நாக்ஸ் என்ன இருந்தது? மறந்துட்டீங்களா என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்கன்னு? அதுக்குள்ள
அந்த பேரு தெரியாது.
பேர் தெரியாதா? என்ன சாப்பிட்டீங்க?
என்னது?
என்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்கள், பேர் சொல்ல வேணாம். என்ன சாப்பிட்டீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்க? ம், ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியாதா? பிஸ்கெட் சாப்பிட்டீங்கல்ல, மறந்துட்டீங்களா? ஏ, கீழே போடுங்க. சரி, ஸ்கூலில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
தயிர் சாம்பார் தயிர்.
பாடுங்க, சவுண்டாக பாடணும். சரி.
தயிர் சாம்பார் தயிர் தளி தடிச்சு போலா.
ம், ரியாக்ஷனோட ரியாக்ஷனோட சொல்லுங்கள், ரியாக்ஷனோட சொல்லுங்கள்.
ஆ, தளிச்சம்மா தயிட்டு தடிச்சு போலா தயிட்டு மிட்டாய் வனலா தயிட்டு நடுவா தின்னலா தயிட்டு தோவிட்டு போலா தயிட்டு தும்மிட்டு வரலா தயிட்டு.
ஆ ஆ ஆ ஆ ம், Okay, super. பாப்பாவுக்கு ஒன் டூ த்ரீ தெரியுமா? சொல்லுங்கள், எது வரைக்கும் சொல்லுங்கள்.
ஏபிடி ஏபிசிடியோ ஏ நம்பர் தெரியும்.
ஆ ஆ, அப்படி
முதல்ல ஏபிசிடி சொன்னாங்க.
சரி, சொல்லுங்கள்.
A B C D E F G H I K N K M L O
ah ம் ம் K L ஏய், எம் வரும்.
M சொல்லிட்டேனே.
தப்பு தப்பாக சொல்லக்கூடாது. எம்
M O N O
என் ம் ம்
P Q
ம் ம்
R S T T U V W X Y Z.
ம் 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 Super, good. மறக்காமல் சொல்லணும்னு. அடுத்தது?
One, two, three, four, five, six, seven, eight, nine,
ம் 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 ம்.
ம்.
One one eleven, one two ten, one three thirteen, one four fourteen, one six sixteen, one one five sixteen, fifteen, one six sixteen, one seven seventeen, one eight eighteen, one nine one nine nineteen, two two zero twenty.
One five fifteen. ம். ம். ah. Super good பாப்பா, அழகா சொன்னீங்க. ஸ்கூலில் இன்னைக்கு வேற என்ன மிஸ்ஸு சொன்னாங்க?
ஆ.
ஸ்கூலில் மிஸ்ஸு என்ன சொன்னாங்க?
ஏ ஹோம்ஒர்க் ரெண்டு நா நாளைக்கு லீவா ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் லீவா? சரி.
அப்போ ஹோம்ஒர்க் எழுத்து வந்துடணும்.
ஆ. ஹோம்ஒர்க் எழுதிட்டு வர சொன்னாங்களா மிஸ்ஸு?
ம்.
சரி, வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க?
வேற தைத்து அம்மா தைத்து.
அதான் பாடிட்டீங்கல்ல?
அதான் சொல்லிட்டு வேற லேட் ஆயிட்டு அதனால பொண்ணு மட்டும் சொல்லிட்டாங்க.
அப்படியா? ஆ. லேட் ஆயிட்டனால ஒன்று மட்டும் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமா.
சரிடி செல்லம், குட், சூப்பராக படிக்கணும் சரியா?
ம்.
ஓகேவா?
ம்.
பாய்.
பாய்.
ஹோம்ஒர்க் எழுதுங்க சரியா? Good night.
ம். Good night.